என்னது, நம்ம திருப்பூர் Dharapuram த்தில் ஒரு இடம் வாங்கினா இடமே ஃப்ரீயாக தராங்க. இடம் வேண்டாமா ஸ்கூட்டி தராங்க. ஸ்கூட்டி வேண்டாமா கோல்டு காயின் தராங்க. கோல்டு காயின் வேண்டாமா பெரிய எல்இடி டிவி தராங்க. எல்இடி டிவி வேண்டாமா உங்க வீட்டுக்கு தேவையான அத்தனை ஃபர்னிச்சருமே கொடுக்குறாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
எப்படி உங்களுக்கு எத்தனை ஆஃபர் தரீங்க?
ஆமாம் ப்ரோ, திருப்பூர் டு Dharapuram ரோட்டில் தொப்பம்பட்டி பிரிவில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Sri Pon Alagu Murugan நகரில் தான் நம்ம இந்த ஆஃபரே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த அஞ்சு ஆஃபர் மட்டும் இல்லை ப்ரோ, இமீடியட்டாக ஒன் மந்த்துக்குள்ளே புக் பண்ணி கிரையம் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கு கிரைய செலவும் நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. இது என்னன்னா மார்க்கெட் ரேட் இங்கே ஒம்பது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா போயிட்டு இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரூவாய்க்கு ஒரு சென்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அஞ்சு ஆஃபர் நம்ம சொல்லி தான் அஞ்சுனா ஒரு ஃப்ரிட்ஜ் ஆர் வாஷிங் மிஷின் நம்ம கொடுத்துடலாம். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு எல்இடி டிவிங்க.
Okay bro,
third பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான கல்யாண சீர்வரிசை காம்போ.
okay.
அதுவே பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டி இல்லைன்னா நாலு கிராம் கோல்டு காயின் ஆஃபர் கொடுத்துடலாங்க. இதுக்குள்ளேயே ஹைலைட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தாங்க. உங்களுக்கு வந்து ஒரு சென்ட் கிடையாதுங்க, ஒரு சைட்டு வந்து ஏழு லட்ச ரூபாய் மதிப்பு இருக்க ஒரு சைட்டு வந்து ஆஃபருங்க கொடுக்கல. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து தீபாவளி ஆஃபர் மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பெரிய குலுக்கல் ஆஃபராகவும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இமீடியட்டாக ஒன் மந்த்துக்குள்ளே புக் பண்ணி கிரையம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இந்த குலுக்கல் ஆஃபரில் நம்ம சேர்த்துக்கலாங்க.
டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருங்க, சீக்கிரமாக கால் பண்ணுங்கள், நேரம் வந்து விசிட் பண்ணுங்கள். கிரைய செலவு அவங்களே இலவசம் பண்ணி கொடுக்குறாங்க. அழகாக புக் பண்ணிக்கங்க.